Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, உலகத்தில் தற்போது சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே அதிக அளவிலான கோல்டு வார் ஒன்று நடந்து வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதே போன்று பாகிஸ்தான் சீனாவுடன் மிக அதிக நெருக்கமான மிலிட்ரி உறவுகளை வைத்துள்ளது என்பதனையும் நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிவீர்கள். பாகிஸ்தானுக்கு தேவையான அனைத்து வகையான ஆயுதங்களையும் கப்பல்களையும் மிசைல்களையுமே சீனா பாகிஸ்தானுக்கு கொடுத்து வருகிறது. ஏனென்றால் பின்னாளில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு வார் என்று வரும்போது பாகிஸ்தான் சீனாவிற்கு உதவி செய்யும், சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து இந்தியாவை தாக்கும் பொழுது இந்தியா திணறக்கூடிய நிலை ஏற்படும் என்ற ஒரு காரணத்தினால் பாகிஸ்தானை அது வளர்த்து வருகிறது. ஆனால் தற்போது வரக்கூடிய செய்தி என்னவென்றால், பாகிஸ்தான் சீனாவை மிரட்டுகிறது, பாகிஸ்தான் சீனாவை பிளாக்மெயில் செய்கிறது என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, இவை நாம் எதிர்பார்த்தது தான். ஏனென்றால் பாகிஸ்தானை எந்த காலத்திலும் நாம் நம்ப முடியாது. சீனாவை போன்றுதான் பாகிஸ்தான். சீனா என்ன செய்கிறது என்றால், அமெரிக்கா உலகம் முழுவதுமே உள்ள நாடுகளில் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் தனது இராணுவ தளத்தை வைத்து தனது இராணுவ வீரர்களையும் கப்பல்களையும் மிசைல்களையும் ஏராளமான தாக்குதல் இராணுவ தளவாடங்களையும் வைத்து அது உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே மிரட்டி வருகிறது. ஆகவே தானும் அந்த அளவிற்கு உலகத்தில் பல இடங்களில் உள்ள நாடுகளை நண்பனாக்கி கொண்டு அங்கே தமது தளத்தை வைத்து கொள்ள வேண்டும் என்று சீனா விரும்பியதன் காரணமாக இந்திய பெருங்கடல் பகுதியில் டிஜிபவுட்டி என்ற தென்னாப்பிரிக்கா நாட்டில் தனது தளத்தை வைத்துள்ளது. அதே போன்று பாகிஸ்தானில் குவாடர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் அங்கு தனது கப்பல் தளத்தை அமைக்கலாம் என்ற ஒரு நோக்கத்தில் பாகிஸ்தானுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்து கொண்டு வருகிறது. நண்பர்களே, இந்த குவாடர் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் சிபிஇசி என்று சொல்லக்கூடிய China Pakistan எக்கனாமிக் காரிடர் என்று சொல்லக்கூடிய இந்த திட்டத்தின் கீழ் ஏராளமான நிதியை பாகிஸ்தானிற்கு கடனாக வழங்கி அங்கே ஏராளமான சாலைகள், பாலங்கள், ரயில்வே பாலங்கள், ரயில்வே லைன்கள் என பலவற்றை அமைப்பதோடு பலவிதமான துறைமுகங்களையும் அது டெவலப் செய்து வருகிறது. இவை எல்லாமே கடனுக்காகத்தான். சீனா தனக்கு எதுவும் நன்மை இல்லாமல் எதுவும் செய்து விடாது, பணத்தை அவ்வளோ எளிதாக கொடுத்து விடாது, அனைத்துமே கடனுக்குத்தான் என்பதும் நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரியும். இந்த கடனின் காரணமாகத்தான் நமது அண்டை நாடான ஸ்ரீலங்கா அதிக அளவில் பாதிக்கப்பட்டு அங்கே பெரிய போராட்டம் ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும். அதே போன்று தான் தற்போது பாகிஸ்தானிலும் போராட்டங்கள் நடக்க ஆரம்பிக்க உள்ளன. ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட நிலையே பாகிஸ்தானும் ஏற்படக்கூடும். ஏராளமான முன்னேற்றங்களை செய்து, அது மட்டும் இல்லாமல் தனது இராணுவ தளத்தில் கப்பல் படை தளத்தை அங்கு அமைக்கலாம் என்ற நோக்கில் அது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது கடந்த ஒரு வருடமாக. ஆனால் பாகிஸ்தான் அதற்கு ஒத்துக்கொள்வதாக இல்லை. பாகிஸ்தானுக்கு வேண்டிய மிசைல்கள், நீர்மூழ்கி கப்பல் உட்பட அனைத்து வகையான உதவிகளை சீனா செய்தும், அவ்வாறு செய்துமே அது சீனாவின் க கப்பல் படை தளத்தை அங்கு அமைப்பதற்கு அது ஒத்துக்கொள்வதாக இல்லை நண்பர்களே. அது என்ன கூறுகிறது என்றால், எங்களுக்கு செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி கொடுங்கள் என்று கேட்கிறது. சீனாவிடம் பாகிஸ்தான் என்ன கூறுகிறது என்றால், இந்தியா எங்களை விட அனைத்து விதமான இராணுவம் சம்பந்தப்பட்ட துறைகளில் மிக வேகமாக முன்னேறிவிட்டது. நாங்கள் அவர்களை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் தற்போது இல்லை. எங்களுக்கு ஒரு சில மிசைல்களை கொடுத்துள்ளீர்கள், அதன் தொடர்பான தொழில்நுட்பங்களை கொடுத்துள்ளீர்கள். விமானம் தயாரிப்பதற்கு ஜே செவன்டீன் விமானத்தை தயாரிப்பதற்கு அனுமதி கொடுத்துள்ளீர்கள். ஆனால் நாங்கள் தயாரித்தும் அந்த விமானம் சரியாக இயங்கவில்லை. ஆனால் இந்தியா ஏராளமான நீர்மூழ்கி கப்பல்கள் என தயாரித்து கொண்டே போகிறது. உலகத்தில் உள்ள எந்த நாட்டையும் தாக்கும் வகையிலான ஏவுகணையை அது தயாரித்து வைத்துள்ளது, அணுகுண்டுகள் வைத்துள்ளது. நாங்கள் அணுகுண்டுகளை வைத்தாலும் அது வெடிக்குமா, அது அதிக தூரத்திற்கு கொண்டு சென்று அதிக தொலைவிற்கு எடுத்து சென்று தாக்கக்கூடிய மிசைல் நம்மிடம் இருக்கின்றதா என்றெல்லாம் எங்களுக்கு சந்தேகமாக உள்ளது. ஏனென்றால் அனைத்து ஆயுதங்களுமே உங்களிடம் வாங்கப்பட்டது. ஆகவே அவை எவ்வாறு செயல்பட உள்ளது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே எங்களுக்கு எங்கள் நாட்டினை தாக்கினால் நாங்கள் திருப்பி தாக்குவதற்கு எங்களுக்கு செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி, அதாவது செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி என்றால் நீர்மூழ்கி கப்பல்களை நீருக்கு அடியில் ஒளிந்து இருந்து கொண்டு ஒரு நாடு அணுகுண்டினை ஒரு நாட்டின் மீது ஏவிவிட்டால் அணுகுண்டினால் பாதிக்கப்பட்ட நாடு வேறு வழி இல்லாமல் கடலுக்கடியில் இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பலிலிருந்து தான் எதிர் நாட்டினை தாக்க முடியும்.
இந்தியா
உதாரணத்திற்கு இந்தியா பாகிஸ்தான் மீது முதன் முதலில் அணுகுண்டை போட்டுவிட்டால் அது நமது குறிக்கோள் அல்ல. ஏனென்றால் ஏற்கனவே இந்தியா முதல் முதலாக நாங்கள் அணுகுண்டை பயன்படுத்த மாட்டோம் என்று அது ஏற்கனவே உலகத்திற்கு உறுதியளித்துள்ளது. அவ்வாறு ஏனென்றால் பாகிஸ்தான் ஏன் பயப்படுகிறது என்றால், அதனுடைய அணுசக்தி ஆராய்ச்சி நிலையங்களை எங்கெங்கே அணுசக்தி ஆராய்ச்சி நிலையங்கள் உள்ளனவோ, எங்கெங்கே யுரேனியம் புளூட்டோனியம் தயாரிக்கக்கூடிய உலைகள் உள்ளனவோ, எங்கெங்கே அது அணுகுண்டுகளை ஒளி வைத்து ஒளித்து வைத்துள்ளதோ, இந்த இடங்களை எல்லாம் போர் என்று வரும்போது இந்தியா எங்களை முதலில் அந்த இடங்களை தாக்கி அழித்துவிடும். ஆகவே நாங்கள் திருப்பி தாக்குவதற்கு எங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏனென்றால் அந்த அணுகுண்டுகள் மற்றும் அணு அணுகுண்டு தயாரிக்கக்கூடிய இடங்கள் மற்றும் உலைகள் போன்றவற்றை இந்தியா தாக்கிவிட்டால் பாகிஸ்தானில் பெரும்பகுதி பாதிக்கப்பட்டுவிடும். நாங்கள் திரும்பி எங்களது விமானங்களையோ எங்கள் மிசைல்களையோ தாக்கும் நிலையில் நாங்கள் இருக்க மாட்டோம். ஆகவே கடலுக்கு அடியில் இருந்து கொண்டு தாக்குவதற்காக எங்களுக்கு செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி உள்ள நீர்மூழ்கி கப்பல்களையும் அதன் தொழில்நுட்பத்தையும் எங்களுக்கு தாருங்கள், அதற்கான மிசைல்களையும் தாருங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் உங்களுக்கு இந்த குவாடர் துறைமுகத்தில் உங்களது கடற்படை தளத்தை செயல்படுவதற்கு அனுமதிப்போம் என்று கூறுகிறது. இதை கேட்டவுடன் சீனா ஆடிவிட்டதாக கூறுகிறார்கள் நண்பர்களே. ஏனென்றால் அது மிக முக்கியமான தொழில்நுட்பம், எதிர்நாடுகளை தாக்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை பாகிஸ்தானுக்கு நாம் கொடுத்து விட்டால் அது சம்பந்தமான தொழில்நுட்பத்தையும் அது தொடர்பான S S B N என்று சொல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களையும் அதிலிருந்து செல்ல செலுத்தக்கூடிய ஏவுகணைகளையும் நாம் பாகிஸ்தானிடம் கொடுத்து விட்டால் பின்னாளில் அது ஏன் நம்மை தாக்காது? தற்போது நம்மை பிளாக்மெயில் செய்து வரும் பாகிஸ்தான் இந்த தொழில்நுட்பத்தை நாம் அவர்களுக்கு அவர்களுக்கு கொடுத்து விட்டால் பின்னாளில் ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக பாகிஸ்தான் சீனா மீது அந்த தொழில்நுட்பத்தை அந்த ஏவுகணையை ஏன் பயன்படுத்தாது என்ற ஒரு எண்ணம் சீனாவிற்கு வந்துவிட்டது. ஆகவே சீனாவை அதிக அளவில் பிளாக்மெயில் செய்து எங்களுக்கு நீங்கள் குவாடர் என்ற இடத்தில் நீங்கள் கப்பற்படை தளத்தை அமைக்க விரும்பினால் நாங்கள் இந்தியாவை தாக்குவதற்கு எங்களுக்கு இரண்டாம் தாக்குதல் தொழில்நுட்பத்தை கொடுங்கள் என்று கேட்டுள்ளது நண்பர்களே. சீனாவின் மீது தாக்கவும் கூடும், அல்லது வேண்டுமென்றே ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் இந்தியாவின் மீது உடனடியாக தாக்குவதற்கும் பாகிஸ்தான் தயங்காது. ஆகவே அந்த தொழில்நுட்பத்தை தருவது சம்பந்தமாக சற்று பின்வாங்கியுள்ளதாக சொல்கிறார்கள் சீனாவினை நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தான் சீனாவையும் நம்பாது, இந்தியாவையும் நம்பாது, அமெரிக்காவையும் நம்பாது, ரஷ்யாவையும் நம்பாது.
இவர்களிடமிருந்து
தான் சிரமப்படுவதாக நடித்து கொண்டு மற்ற நாடுகளிலிருந்து எல்லாம் நிதி மற்றும் ஆயுதங்களை பெற்று வைத்து கொண்டு நாளைக்கு அந்த நிதி அல்லது ஆயுதங்களை வழங்கியவர்கள் மீது பாகிஸ்தான் அதனை பயன்படுத்தக்கூடும் நண்பர்களே. ஆகவே சீனாவை பிளாக்மெயில் செய்ததன் மூலம் தற்போது சீனா குவாடர் துறைமுகத்தை பயன்படுத்துவதா வேண்டாமா என்ற ஒரு சிக்கலில் ஆழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது நண்பர்களே. இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி மற்றும் நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.